ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல் சீசன் குறித்து ஒரு முக்கியமான தகவல் வந்து வெளியாகிருக்கு. பிசிசிஐ ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் ரிட்டனேஷன் குறித்து ஒரு முக்கியமான தகவல்கள் வெளியாகும். அதே மாதிரி ஐபிஎல் ஏலம் நவம்பர் இறுதிக்குள் டிசம்பர் முதல் வாரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒவ்வொரு டீமும் எத்தனை எத்தனை பிளேயரை வந்து ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், ஆர்டிஎம் எவ்வளோ அப்படின்றத இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் பிசிசிஐ தெளிவான விளக்கத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ சென்னை வந்து எந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் தக்க வைக்க போகிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்கேப்டு பிளேயர்ஸாக வந்து தோனியை வந்து அறிவிக்க வேண்டும் என சிஎஸ்கே வந்து நிறு இது பண்ணியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து தோனி மட்டும் இல்லாமல் சுனில் நாராயணையும் அன்கேப்டு பிளேயராக நியமிக்க பிசிசிஐ வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு வந்து சேலரி பார்த்தீங்கன்னா அதிகமெல்லாம் கிடையாது, ஒன்லி இவ்வளவு தான் அப்படின்றத ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நாலு கோடி தான் அப்படின்றத பிசிசிஐ வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளோ சேலரி மட்டும்தான் வந்து அந்த அணி நிர்வாகம் வந்து வழங்க வேண்டும் என பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பிசிசிஐ எந்த மாதிரியான முடிவு எடுக்க போகிறாங்கன்னா, இப்போது இந்த இரண்டு தினங்களுக்குள் எந்த மாதிரியான ரிட்டனேஷன் இருக்க போகுது, எத்தனை வீரரை தக்க வச்சுக்கலாம், எத்தனை வீரரை வந்து ஆர்டிஎம்ல எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து எடுக்க போகிறாங்க. ஒருவேளை ஆர்டிஎம் வந்து ஒன்று கொடுத்துட்டு ரிட்டனேஷன் பிளேயர் வந்து அஞ்சாக கூட தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு கூட பிசிசிஐ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஆறு பிளேயரையும் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம், இரண்டு பேரை ஆர்டிஎம்ல எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்துச்சுன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஐபிஎல் டீமுகள் இன்னும் அவங்க பிளேயர்ஸ் வந்து தக்க வைக்கிறதுக்கான இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒவ்வொரு டீமுக்கும் கிரியேட் ஆகும். அதனால் பிசிசிஐ எப்படி வந்து ஷாக் கொடுக்க போகிறாங்க, எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி டீம்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்களா? அப்படி இல்லாத பட்சத்தில் அவங்க முடிவு பண்ண மாதிரி ஆர்டிஎம்மும் இல்லை, ரிட்டனேஷனும் இல்லை, ஒரு அணியில் இரண்டே பேரை மட்டும்தான் தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தால் அப்போ நினச்சி பாருங்கள், ஒவ்வொரு டீமும் ஷாக் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு டீமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே போயிடுவாங்க. முக்கியமான எந்த ரெண்டு பிளேயரை வந்து தக்க வைக்கலாம் அப்படின்ற குழப்பத்தில் எல்லா டீமுக்கும் நிலவ ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பிசிசிஐ கொடுத்த டைமுக்குள்ளே அவங்களால வந்து எந்த பிளேயரை தக்க வைக்கலாம் அப்படின்றத முடிவு செய்ய முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு, பரபரப்பாக போயிட்டுருக்கு. பிசிசிஐ எந்த மாதிரியான முடிவு சொல்ல போகிறாங்க, எத்தனை ரிட்டனேஷனை வந்து தக்க வச்சுக்கலாம், எவ்வளோ ஆர்டிஎம் கொடுக்குறாங்க அப்படின்றத எல்லா அணிகளும் எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அதுக்கான நேரம் கூடிய விரைவில் வரப்போகிறது. இன்னும் ஒன்று இல்லை இரண்டு தினங்களுக்குள் அதுக்கான அறிவிப்புகள் வெளியாக போகுது. ஒவ்வொரு அணியில் எத்தனை வீரர்கள் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற தெளிவான விளக்கத்தை பிசிசிஐ கொடுக்க போகிறாங்க. இந்த அன்கேப்டு பிளேயர்ஸ்ன்றதுக்கான ஒரு சேலரி வந்து இவ்வளோ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஒருவேளை அவ்வளோ தான் தரணுமா, இல்லை அதுக்கப்புறமும் நாம் டீம் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ சம்பளம் கொடுக்குதோ அதை கொடுத்து அவங்கள வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக போகுதா அப்படின்ற மாதிரியும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த விஷயத்தில் பல மாற்றங்கள் இருக்க போகுது. பிசிசிஐ கண்டிப்பாக ரிட்டனேஷன் குறித்து பல விஷயங்களை வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க. அதில் பி சிஎஸ்கே தரப்புலேருந்து எந்த மாதிரியான விளக்கங்கள் வரப்போகிறது, தோனிக்கு எந்த மாதிரி சாதகமாக அமைய போகுது அப்படின்றது தான் அங்கே முக்கியமான விஷயம். முன்னொரு விஷயம் என்னென்னா, தோனி அவர்கள் இந்த ரிட்டனேஷனை பிசிசிஐ எத்தனை ரிட்டனேஷனை வந்து சொல்ல போகிறாங்கன்றதை பொறுத்து தான் நான் விளையாடவனா மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ தோனி அவர்களின் ஓய்வு குறித்தும் பல விஷயங்கள் வரப்போகிறது. தோனி அவர்கள் எந்த மாதிரியான முடிவு எடுக்க போகிறாரு, ஸோ அவர் வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ மக்களே, பிசிசிஐ அவர்கள் தற்பொழுது ரிட்டனேஷன் குறித்து பல தகவல் வந்து வெளியாக போகுது. இன்னும் இரண்டு தினங்களுக்குள் ரிட்டனேஷன் குறித்து ஒரு தகவல் வெளியாக போகுது. ஸோ தோனி அவர்கள் குறித்தும் ஒரு சில முக்கியமான விஷயங்களும் வெளியாக போகுது. ஸோ தோனி அவர்கள் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றத பற்றி.